நீங்க ஜெபம் பண்ணும் போது எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபம் பண்ணாலும் முடிக்கும் போது அதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்தோடு முடிங்க. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினொன்னாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வாசிங்க.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
பாருங்க, இங்க தேவன் ஒரு விசித்திரமான ஒரு காரியத்தை சொல்றார். நான் ஜெபம் பண்றேன், ஆனா உடனே எனக்கு கிடைக்கல. ஆனா தேவன் சொல்றாரு உனக்கு கிடைக்கும்னு சொல்லி விசுவாசிங்கிறார். இதையும் உங்க ஜெப வாழ்க்கையில நீங்க சேர்த்துக்கிடணும். ஏன்னா என்ன காரியத்துக்காக ஜெபித்தாலும் ஜெபித்து முடிக்கும் போது ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம், நான் கேட்டதை கொடுத்தமைக்காக ஸ்தோத்திரம், அல்லது கொடுக்க போகிறமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நீங்க சொல்லி பாருங்க. அது எதுக்கு நோக்கி உங்களை கொண்டு போகும்னா இன்னும் அவரை விசுவாசிக்கக்கூடியதான பலனை அதிகப்படுத்தும், இன்னும் அவரை நெருங்க செய்யும், இன்னும் அவருக்கு மேல உள்ளதான பற்றும் உறுதியும் உங்களுக்கு இன்னும் அதிகமாக்கும். ரெண்டாவது என்ன, உங்களை காத்து இருக்கக்கூடியதான தன்மையை தரும். அதாவது நீங்க இப்படி ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க, அது உங்களுக்கு என்ன தரணும், ஒரு நம்பிக்கை தரும். எனக்கு நிச்சயமா அவர் தருவார் என்றுதான் ஒரு நம்பிக்கை தரும். அது சமாதானத்தை கொடுக்கும். இப்ப அநேகரை பாருங்க, அந்த சமாதானம் இல்லை. அப்ப நீங்க சமாதானமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்காண்டி தான் சொல்றேன். வேத வசனமே சொல்லுது, எந்த காரியத்துக்காக ஜெபித்தாலும் ஜெபித்து முடித்த பிறகு நல்ல காரியத்துக்காக ஜெபிக்க கிருபை செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம், ஜெபத்தை கேட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், இந்த காரியங்கள் எல்லாம் எனக்கு வாய்க்க பண்ணுவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி பாருங்க, ஒரு சமாதானம் வரும். இல்லைன்னா அநேகருக்குள்ள ஒரு சமாதான கேடுதான் இருக்கு, ஒரு முறுமுறுப்பு தான் இருக்கு, ஒரு மனமுறிவு தான் இருக்கு. ஐயோ எனக்கு கிடைக்கலே தான் இல்ல, உன் ஜெபம் கேட்கப்பட்டது உனக்கு கிடைக்குங்கிறதானே அந்த ஒரு உறுதி விசுவாசம் அடைங்க, சமாதானம் பெருகும், தேவனுக்கு மேல ஒரு ஒரு நம்பிக்கை பெருகும், காத்திருக்கக்கூடியதான சக்தியும் பலனும் அவர் இன்னும் அதிகமாவே தருவார். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம் வாசிங்க. அங்க ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு இருக்கு. வாசிங்க
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
பாருங்க. உங்க விசுவாசத்தை தேவன் சோதிச்சு பார்க்க விரும்புறார். ஜெபிக்கிறீங்க, கிடைச்சது மாதிரி இல்ல, ஆனா ஜெபம் பண்ணி பாருங்க, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி பார்த்துட்டு கடைசி முடிவும் ஸ்தோத்திரத்தோட முடிச்சு பாருங்க, எனக்கு கிடைக்குங்கிற விசுவாசத்தோட முடிச்சு பாருங்க, உங்களுடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிறது. ஒருவேளை அது அன்னாளை போல சாத்தியமில்லாத ஒண்ணு கேக்குறீங்க, மலடியா இருக்கிற எனக்கு குழந்தை பாக்கியம் சாத்தியமில்லாத ஒண்ணு, ஆனா எனக்கு விசுவாசம் இருக்கு, என் தேவன் தருவாரு. ஒருவேளை அவர் ரெண்டு வருஷம் சோதிப்பார், அஞ்சு வருஷம் சோதிப்பார், ஆறு வருஷம் சோதிப்பார், பத்து வருஷம் சோதிப்பார், பதினோரு வருஷம் சோதிப்பார், பன்னிரெண்டாவது வருஷம் தருவார். கொஞ்சம் கஷ்டம் தான் கேட்க. ஆனா தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுடைய விசுவாசம், அதாவது அந்த கானானிய ஸ்திரியை பார்த்து தான் ஆண்டவர் சொன்னார், தன் பிள்ளைக்காண்டி கெஞ்சி கேட்கும் போது ஆண்டவர் தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய அப்பத்தை நாய் கொடுப்பாங்க அப்படி வரைக்கும் சொல்லிட்டார். ஆனா கடைசி என்ன தெரியுமா சொன்னாரு, உன் விசுவாசம் பெரிது. ஏமா நான் உனக்கு தர விருப்பப்படலை, கிட்டத்தட்ட அதுக்கு அர்த்தம் அந்த மாதிரி சோதிச்சு பாக்குறது. ஆனா உன் விசுவாசம் எப்படி என்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டுதான் நான் திரும்பி போவேன் இருக்கு. அந்த விசுவாசத்துக்கு மீறி எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புறபடி உனக்கு ஆகக்கூடாது. இதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன். நீங்க ஜெபம் பண்றீங்களா, மன முறிவோடு திரும்பி போகாதுங்க, ஒரு சந்தேகத்தோடு திரும்பி போகாதுங்க, ஒரு கவலையோடு திரும்பி போகாதுங்க.
என் தேவன் ஜெபத்தை கேட்கிறார், ஜெபத்தை கேட்கிறவரே இருக்கு. அவருடைய ஸ்தலத்துல நீங்க பண்ணக்கூடியதான ஜெபத்திற்கு அவருடைய செவிகள் திறந்தவர்களா இருக்கின்றது. அவர் ஜீவனோடு இருக்கிறார். இல்ல வீடுகளை ஜெபிக்கிறீங்க, அவர் ஜெபத்திற்கு செவி கொடுக்கக்கூடிய. அப்ப என்ன வேணும்? விசுவாசம் வேணும்.